பீகார்ல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
இந்த பாஜக எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி பல மாநிலங்களில் ஆட்சி புரிந்தது. மொத்தமாக காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
10 தொகுதிகளில் ஃப்ரெண்ட்லி ஃபைட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியை எதிர்கொள்ள முடியும்.
நல்ல அருமையான கேள்வி. நான் வந்து அதை ஆதரிக்கவில்லை. ஆக எது எப்படி இருந்தாலும் கடும் போட்டி ஏன் வருகிறது என்று சொன்னால், வெற்றி வாய்ப்பு இந்தியா கூட்டணிக்கு இருப்பதன் காரணமாகத்தான் பலர் போட்டியிட முனைகிறார்.
இந்த போட்டி வந்து இந்த ஒற்றுமையின்மை வந்து மற்ற தொகுதிகளிலும் பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? இந்த இரண்டு கட்சியுடைய தொண்டர்களுக்கு இடையில.
நல்ல கேள்வி. பார்த்தால் இந்தியா கூட்டணியை விட பாஜக கூட்டணியிலே மிகப்பெரிய பிரச்சனை அங்கே இருக்கிறது.
ரிசல்ட் வந்த சில நாட்கள்லயே வந்து உங்களது எம்எல்ஏக்கள் அணி மாறுறத வடநாட்டுல அதிகமாக பார்க்க முடியுது. அது பிஜேபி விலைக்கு வாங்குது, இல்ல இவங்களே விரும்பி போறாங்க, அதெல்லாம் ரெண்டாவது சப்ஜெக்ட். அந்த அளவுக்கு தலைமை பலவீனமா இருக்கா?
பொதுவாக எல்லா கட்சிகளிலும் நடக்கிறது. அதே மாதிரி சுப்பிரமணிய சாமி இருந்தும் இல்லாத ஒரு சூழல். இது வீட்டுக்கு வீடு வாசப்படி என்பது போல இருக்கும்.
காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருப்பதாக கருதப்படுறது என்ன, ஒய்சி உடைய கட்சி.
எஸ்,
ஒய்சி உடைய போக்கு வந்து காங்கிரஸ் எந்த அளவுக்கு பாதிக்கும்?
நல்ல கேள்வி. ஓவைசி அவர்கள் இங்கே மட்டுமல்ல, ஏற்கனவே பல மாநிலங்களிலே அவருடைய வாக்கு பிரிந்ததனால் பாஜகவுடைய ஆதரவாக மாறி இருக்கிறது என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் உணர்ந்து வருகிறார்கள்.
பெரும்பான்மை ஓட்டுகள் வந்து ஓவைசிக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி அதனாலதான் நீங்க ஓவைசியை சேர்க்க பயப்படுறீங்களா?
உங்களுக்கு இந்தியாவை பொறுத்தவரை முஸ்லிம்கள் உத்தரப்பிரதேசத்தில் 25 விழுக்காடு இருந்தாலும் பாஜக என்ன செய்தது? ஒரு எம்பி கூட இல்லாமல் துணை திறந்து விட்டது.
பிஜேபி முஸ்லிம்களுக்கு எந்த பிரதிநிதித்துவமும் கொடுக்கல தேர்தலில் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆனா பிஜேபி வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் அதிகபட்சமாக வெற்றி பெறக்கூடிய தொகுதியிலேயே வந்து 30% 35% ஓட்டு தான் வாங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய 65 முதல் 70% வாக்குகளை தங்கள் பக்கம் வெற்றியாக மாற்றுவது எதிர்கட்சிகள் வந்து பலவீனம் அடைந்தார்.
நிச்சயம் பலவீனமாக தான் இருக்கா, இல்லைங்க.
சமீப காலமா காங்கிரஸ் உடைய தலைவர்கள் பேசுறது, பொது வெளியில பேசுறது திமுக கூட்டணியை லேசா உரசுற மாதிரி தெரியுது.
ரெண்டு பக்கத்துல இந்த தவறு நடக்குது. திமுக காங்கிரஸ் இந்தியா கூட்டணி பலம் பொருந்தியதாக இருக்கிறது. எந்தவித சிக்கலோ பிக்கலோ விக்கலோ இல்லை.
ஆனா கொஞ்சம் கூடுதல் தொகுதிகள் சென்ற முறையை விட எதிர்பார்க்குறீங்களோ?
அதாவது எல்லா கட்சிகளும் அதைத்தான் எதிர்பார்க்கும். எந்த கட்சி எதிர்பார்க்காது.
தமிழ்நாடு காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களுக்கு எதுவும் பஞ்சம் இருக்கா? தலைவர்களுக்கு வேட்பாளர்கள் வந்து அதிகமாக முஸ்லிம்கள் இருக்கிற மாதிரி தெரியலையே.
தமிழ்நாட்டில் சிறுபான்மை, அதாவது முஸ்லீம்களிடம் ஒற்றுமை இல்லை. கிறிஸ்தவர்களிடம் இருக்க ஒற்றுமை கூட முஸ்லீம்களிடம் இல்லை என்பது உண்மை.
ஆனா வலதுசாரிகளுடைய பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, சிறுபான்மையினர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக ஒரு கட்சிக்கு வாக்களிக்கிறாங்க.
பெரிய கொள்கை என்பது முஸ்லீம்களை கருவறுக்கக்கூடிய பிஜேபி வரக்கூடாது என்பது. இதிலே 90-95 விழுக்காடு முஸ்லீம்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள்.
அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தமிழ்நாடு துணைத் தலைவர் மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினர் SM Hidayatullah அவர்கள் வந்து நமக்கு பேட்டி தர வந்திருக்காங்க. இப்போ அவங்ககிட்ட பீகார் தேர்தல் பற்றியும் தமிழ்நாடு தேர்தல் பற்றியும் காங்கிரஸ் கட்சியின் நிலைகள் பற்றியும் நம்ம வந்து பேட்டி கேட்கலாம். பீகார்ல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது? கள நிலவரம் எப்படி இருக்கு?
பீகாரை பொறுத்தவரை கடந்த தேர்தலிலேயே இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டிய ஒன்று. அந்த தேர்தலிலே தேர்தல் கமிஷனுடைய தில்லுமுள்ளுகளால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற முடியவில்லை. அது மட்டுமல்ல, ஒன்றிய ஆட்சியாளர்களாக இருந்த காரணத்தினால் அவர்களால் பல தவறுகளை செய்ய முடிந்தது. அப்படியே வெற்றி வாய்ப்பை இழந்த நிலையிலும் கூட சில வாக்குகளில்தான் அந்த வெற்றி வாய்ப்பு பறிபோனது. இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. 2019 இருந்தே தேர்தல் கமிஷனை எப்படி அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ போன்ற அரசு எந்திரங்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தினார்களோ அதன் பிறகு தேர்தல் கமிஷனை முழுமையாக பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். பல்வேறு வகையிலே அவர்கள் தவறு செய்தார்கள். பிறகு பீகார் தேர்தலில் 2020 அந்த தவறை செய்தார்கள். இப்பொழுது அந்த வாக்கு திருட்டு என்பது ஹிமாச்சலிலே, ஹரியானாவிலே, மகாராஷ்டிராவிலே, கர்நாடகாவிலே நடந்த தேர்தல்களிலே வெளிச்சமானது. மத்திய பிரதேசத்திலும் வெளிச்சமானது. அதை வெளிக்கொணர்ந்த திரு ராகுல் காந்தி அவர்கள் அதை மக்கள் மத்தியிலே அம்பலமாக்கினார். அது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. இந்த பாஜக எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி பல மாநிலங்களிலே ஆட்சி புரிந்தது. வடகிழக்கு மாநிலங்களிலே ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத ஒரு மாநிலங்களிலே அவர்கள் ஆட்சியை பிடித்ததெல்லாம் நாம் பார்த்தோம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் பீகார் தேர்தல் வந்திருக்கிறது. ஒட்டுமொத்த மக்கள் பாஜக அரசு மீது மிக கடும் கோபமாக இருக்கிறார்கள். வேலைவாய்ப்பு இந்தியாவிலே மிக மோசமாக இருக்கக்கூடிய மாநிலம். நிதிஷ்குமார் அவர்களும் பாஜகவும் நீண்ட காலமாக ஆண்ட ஒரு மாநிலம். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு நன்றாக தெரியும், ஒரு 10 மாதங்களிலே 18 பாலங்கள் அரசு பணம் பொட்டுகிறது. ஒன்றிய அரசுடைய பணம் பீகாருக்கும் குஜராத்துக்கும் அதிகமாக தரப்படுகிறது, குஜராத்துக்கும் தரப்படுகிறது. அப்படி வந்த பணத்தை தவறாக கான்ட்ராக்ட் கொடுத்து இப்படி பல கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பை ஏற்படுத்தி மக்களுக்கு சொல்லனா துன்பங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதே மாதிரி ராணுவ வீரர்கள் அக்னிபாத் விஷயத்திலும் அவர்கள் பெரும் தவறு செய்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசு வேலை வாய்ப்புகளையும் செய்திருக்கிறார்கள். பீகார் மக்களுக்கு முன்பு ரயில்வேல அதிக வேலை கிடைக்கும், திரு லாலு பிரசாத் இருக்கும் பொழுதும் அதற்கு பிறகும் தற்சமயம் அதிலும் வேலை கிடைக்கவில்லை. இப்படி இளைஞர்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். இன்னும் பெரும்பாலானவர்கள் தென் மாநிலங்களிலே, குறிப்பாக தமிழ்நாடு போன்றவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இன்று இந்த தேர்தல் நடக்கிறது. ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கூட்டணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய முதல்வர் வேட்பாளராக இருக்கக்கூடிய, இன்னும் பாஜக முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கவில்லை, ஒரு முதல்வர் அங்கே என்டிஏ கூட்டணியிலே இருந்தும் கூட அவர் பெயரை கூட சொல்லாத ஒரு சூழலிலே அவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த ஜனதா தளம், நிதிஷ்குமாருடைய ஜனதா தளம், இன்றைக்கு அந்த கட்சி போர்க்கொடி தூக்கி இருக்கிறது. அந்த கட்சியுடைய முக்கிய தலைவர் இது தவறு என்று கூறியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இன்று பீகார் தேர்தல் களம் கண்டு கொண்டிருக்கிறது.
நீண்ட காலமாக மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி ஆளக்கூடிய நிதிஷ்குமாரும் பாஜகவும் இணைந்துதான் போட்டி போடுறாங்க. நிச்சயமாக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை பயன்படுத்தி அந்த வாக்குகளை அறுவடை செய்யக்கூடிய நிலையில காங்கிரஸ் தேஜஸ்வி யாதவ் கூட்டணி வந்து பலமா இருக்குதா? இப்போ வந்து சீட் ஷேரிங்ல வந்து பெரிய முரணை நம்ம பார்க்க முடியுது. அதை தீர்வுக்கு வருவதற்கு ரொம்ப நாள் எடுத்தது. இன்னும் 10 தொகுதிகளில் ஃப்ரெண்ட்லி ஃபைட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஒரு புது 8 தொகுதிகளில் வந்து ஃப்ரெண்ட்லி ஃபைட் இருக்குது அப்படின்னு.
8 தொகுதி.
இது எப்படி ஒற்றுமையாக நீங்க வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியை எதிர்கொள்ள முடியும்?
நல்ல அருமையான கேள்வி. வெற்றி தோல்வி என்பதை பார்த்துதான் வேட்பாளர்கள் அதிகமாக போட்டியிட ஆசைப்படுவார்கள். கடந்த பல மாதங்களாக திரு ராகுல் காந்தி அவர்களும் திரு தேஜஸ்வி யாதவ் அவர்களும் ஒரு பெரிய முனைப்புடன் பீகாருடைய வாக்காளர்களை தங்கள் பக்கம் திருப்பினார்கள். அதனால் போட்டி பலமாக இருக்கும். ஒவ்வொரு கட்சியிலும் எல்லோரும் எம்எல்ஏவாக விரும்புவார்கள். இங்கே ஒரு 4 தொகுதிகளிலே கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் ஒரு ஃப்ரெண்ட்லி கண்டெஸ்ட் என்ற அளவில் 2 பேரும் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று 4 தொகுதிகளிலே தேஜஸ்வி யாதவுடைய கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் இந்த ஃப்ரெண்ட்லி போட்டி இருக்கிறது. இது தவறுதான், இதை நான் ஆதரிக்கவில்லை. எது எப்படி இருந்தாலும் கடும் போட்டி ஏன் வருகிறது என்று சொன்னால் வெற்றி வாய்ப்பு இந்தியா கூட்டணிக்கு இருப்பதன் காரணமாகத்தான் பலர் போட்டியிட முனைகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல வந்து கேட்டீங்கன்னு சொன்னா நான் வந்து அதை ஆதரிக்கவில்லை. இருந்தாலும் காரணங்கள் இப்படி இருக்கிறது.
அது 8 தொகுதியில மட்டும்தான் அவங்க ஃப்ரெண்ட்லி ஃபைட் இருந்தா கூட இந்த போட்டி வந்து இந்த ஒற்றுமையின்மை வந்து மற்ற தொகுதிகளிலும் பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அதே
2 கட்சியுடைய தொண்டர்களுக்கு இடையிலையும்.
நல்ல கேள்வி. இன்னைக்கு பாஜகவுடைய அதிருப்தி வேட்பாளர்கள் பெரும்பாலான தொகுதியிலே பாஜகவுக்கு எதிராக நிற்கிறார்கள். எம்எல்ஏ சீட்டு கிடைக்காதவர்களும் நிற்கிறார்கள், அவர்கள் சுயேட்சையாக நிற்கிறார்கள். அப்படி பார்த்தால் இந்தியா கூட்டணியை விட பாஜக கூட்டணியிலே மிகப்பெரிய பிரச்சனை அங்கே இருக்கிறது. அதனால் பொதுவாக தேர்தலில் இது போன்ற பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இது உள்ளபடியே ஒரு சிறிய பின்னடைவு இருந்தாலும் இது ஒரு பெரிய பின்னடைவை தராது.
தேர்தலுக்கு பின்னாடி அதுவும் ரிசல்ட் வந்த சில நாட்கள்லயே வந்து உங்களது எம்எல்ஏக்கள் அணி மாறுறத வடநாட்டுல அதிகமாக பார்க்க முடியுது. அது பிஜேபி விலைக்கு வாங்குது, இல்ல இவங்களே விரும்பி போறாங்க, அதெல்லாம் ரெண்டாவது சப்ஜெக்ட். ஆனா அந்த வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு ஒரு 40-50 நாட்கள்லேயே அவர் கட்சி மாறுறாருன்னா இவருடைய மனநிலையை கணிக்கிறதுக்கு காங்கிரஸ் கட்சி தவறுதா? அந்த அளவுக்கு தலைமை பலவீனமா இருக்கா?
இது பொதுவாக எல்லா கட்சிகளிலும் நடக்கிறது. உங்களுக்கு பாஜகவில் எத்தனையோ பெரிய தலைவர்கள் நிதியமைச்சராக இருந்த யஷ்வந்த் சின்ஹா முதல் பல்வேறு தலைவர்கள், அதே மாதிரி சுப்பிரமணிய சாமி இருந்தும் இல்லாத ஒரு சூழல். இது வீட்டுக்கு வீடு வாசப்படி என்பது போல இருக்கும். ஆனால் எப்ப நீங்க சொல்றது நடக்கும்னா நெக் டு நெக் ஃபைட் சொல்லுவாங்க. ஒரு 2-3 வேட்பாளர்கள் இருந்தால் நாம் ஆட்சி அமைத்து விடுங்கிற ஒரு சூழல் வரும்போது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக என்ன செய்யும்? தன்னுடைய அந்த சிபிஐ, அமலாக்கத்துறை போன்ற அந்த அவர்களை பயன்படுத்தி இந்த எம்எல்ஏக்களை பயமுறுத்துவது உண்டு, அவர்கள் வாபஸ் பெறுவது உண்டு, அல்லது இந்த கட்சியை விட்டு அந்த கட்சிக்கு தாவுவது உண்டு. உங்களுக்கு தெரியாதல்ல, இன்னைக்கு அஸ்ஸாமுடைய முதல்வராக இருப்பவர் மீது பல வழக்கு இருந்தது. அவர் வந்து நம்முடைய பாஜகவுக்கு சென்றவுடன் இன்றைக்கு அவருக்கு முதல்வர் பதவியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய வழக்கும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. சுவேந்து அதிகாரி மேற்கு வங்காளத்தில் முதல்வராக அறிவிக்கப்பட்ட ஒருவர், அப்படிப்பட்டவரையும் மீது அவர் ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கும்போது பல்வேறு ஊழல் புகார் குற்றச்சாட்டை சூட்டி அவரையே தன் கட்சிக்கு இழுத்தார்கள். அவர் இன்னைக்கு தான் எதிர்கட்சி தலைவராக இருக்கார். மகாராஷ்டிராவில் ராணே 300 கோடி ஊழல் என்று அவர் மீது பாஜக தான் குற்றம் சுமத்தியது. அவர் வந்த பிறகு அவரை வந்து ஏற்றுக்கொண்டு அவருக்கு அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்ததை நாம் பார்த்தோம். அதே மாதிரி ஷிண்டே சிவசேனாவில் இருந்து வந்தார். அவருக்கு குறைந்த இடங்கள் இருந்தாலும் கூட அவரை முதல்வராக ஆக்கியது என்ன காரணம்? அவருடைய இந்தியா கூட்டணியுடைய ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்ற அடிப்படையில். அதே மாதிரி பவார், அதாவது அவருடைய உறவினர் அஜித் பவார் அவர்கள் மீது 70,000 கோடி ஊழல் என்று மத்திய பிரதேச தேர்தலிலே திரு மோடி அவர்கள் குற்றம் சாட்டிய ஒரு வாரத்திலே அவர் பாஜக அணிக்கு தாவினார். விளைவு என்னானது? அவர் மீது இருந்த அத்தனை குற்றச்சாட்டு. இப்படி மகாராஷ்டிரா இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக விரோத அறம் இல்லாத ஒரு வேலையை பாஜக தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதால் இவையெல்லாம் குறைந்த இடங்கள்.
மகாராஷ்டிரத்தில்
உங்களுக்கு தெரியாத கம்யூனிஸ்ட் கட்சி திரிபுரா ஒண்ணுமே இல்லாத பாஜக இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சிருக்குன்னு சொன்னா என்ன காரணம்? அங்கே நிருபன் சக்கரவர்த்தி போட்டு மிகப்பெரிய நல்ல மனிதர்கள் எல்லாம் முதல்வராக இருந்த ஊரில் இன்னைக்கு கம்யூனிஸ்டை துணை தந்திருக்கிறார்கள். இவையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நடக்கும், எல்லா நாளும் நடக்காது.
காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருப்பதாக கருதப்படுறது என்ன, ஒவைசியுடைய கட்சி.
எஸ்,
அவர் ஹைதராபாத்ல இருந்து பீகார்ல நின்று மிகப்பெரும் அளவிலான சிறுபான்மையினருடைய ஓட்டை பிரிப்பாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவைசி உடைய அந்த போக்கு வந்து காங்கிரஸ் எந்த அளவுக்கு பாதிக்கும்?
நல்ல கேள்வி. கடந்த தேர்தலில் ஓவைசி அவர்கள் சுமார் 5 இடங்களில் வெற்றி பெற்றார். உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்பொழுது மக்கள் என்ன நினைத்தார்கள் சொன்னா, ஓவைசிக்கு நாம் முஸ்லீம் என்பதற்காக ஆதரவு கொடுத்தோம், அதனால் நமக்கு எந்த பலனும் இல்லை, பாஜக தான் ஆட்சிக்கு வந்தது. பேரு நிதிஷ்குமாராக இருந்தாலும் அங்கே ஆட்சியில் இருப்பதும் அதிகமான எண்ணிக்கையில எம்எல்ஏவாக இருப்பதும் அவர்கள்தான். நிதிஷ்குமார் கட்சியை நாளுக்கு நாள் நலிவடைய செய்வதும் அவர்கள்தான். ஆக நிதிஷ்குமாரை கூட விரும்பக்கூடிய முஸ்லிம்களும் இது தவறு, நாம் செய்தது தவறு என்று உணர்ந்திருக்கிறார்கள். அதே போன்று இன்றைக்கு நாம் இந்தியா கூட்டணி ஆட்சி நாம் விரும்பினோம், ஆனால் வராத காரணம் நாம் தான் ஓவைசி அவர்களுக்கு ஆதரவு அளித்தால் என்பதை நம்பி கடந்த தேர்தலை பார்த்துவிட்டு இந்த தேர்தலிலே அவர்கள் ஒரு மாற்று முடிவை மக்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு வந்த செய்தி. இது உண்மையிலேயே காங்கிரஸ் நினைத்திருந்தால் ஆர்ஜேடி நினைத்திருந்தால் அவர்களுக்கு ஒரு 5 இடங்களை கொடுத்து சரி செய்திருக்க முடியும். ஆனால் நீண்டகால தன்மையிலே அது சரியாக வராது என்பதை இந்தியா கூட்டணி உணர்ந்திருக்கிறது. காரணம், ஓவைசி அவர்கள் இங்கே மட்டுமல்ல, ஏற்கனவே பல மாநிலங்களிலே அவருடைய வாக்கு பிரிந்ததனால் பாஜகவுடைய ஆதரவாக மாறி இருக்கிறது என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் உணர்ந்து வருகிறார்கள். இப்ப நீங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் கட்சிகளோடு இந்தியா கூட்டணியில் இருக்கிறது நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிலை திரு ஓவைசி கட்சியில இல்லை. அதனால் அவரை நாம் சேர்த்து கொண்டு குறுகிய கால லாபம் பார்ப்பதனால் நீண்ட காலமாக நமக்கு சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் இந்தியா கூட்டணிக்கு வராத ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். ஆகவே பிரச்சனை இருந்தாலும் பின்னடைவு இருந்தாலும் நாம் கொள்கை என்ற அடிப்படையில் நாம் அவரை சேர்த்து நாளைக்கு அந்த பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்றுதான் நினைக்கிறார்கள்.
ஒருவேளை பெரும்பான்மை மக்களுடைய ஓட்டு கிடைக்காது, பெரும்பான்மை ஓட்டுகள் வந்து ஓவைசிக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி அதனாலதான் நீங்க ஓவைசியை சேர்க்க பயப்படுறீங்களா?
சரியான பதில் நீங்க சொல்றது, அதுவும் ஒரு பதில் தான். ரெண்டாவது, ஓவைசி கட்சியில் இருந்தவர்கள் எல்லாம் பெரும்பாலும் இந்தியா கூட்டணிக்கு வந்து விட்டார்கள். அவங்க வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டாங்க. வெற்றி பெற்றது ஓவைசி கட்சியில. இதையும் மக்கள் பார்க்கிறார்கள். நாம வாக்களிச்சோம் ஓவைசிக்கு, வெற்றி பெற்ற முஸ்லீம் உறுப்பினர்கள் நேரம் அங்கே போயிட்டாங்க, ஆர்ஜேடிக்கு போயிட்டாங்க. அப்படி என்று சொன்னால் நாம ஏன் ஓவைசிக்கு வாக்களிக்கணும், நேர காங்கிரசுக்கும் ஆர்ஜேடிக்கு வாக்களிக்கணும் நிலைக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. இதுதான் நீண்ட காலத்தன்மை. கடந்த முறை நிச்சயமாக ஓவைசியை சேர்த்திருந்தால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும், ஆட்சி அமைத்திருக்கும். ஆனால் அது எந்த நாள் எவ்வளவு நாள் அது நீடித்திருக்கும் என்பது சொல்ல முடியாது. எப்போது அந்த கட்சி ஆட்சிக்கு வந்து அந்த கட்சியில் உள்ளவர்களுக்கு மந்திரி பதவியும் கொடுத்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? ஓவைசி கட்சி இன்னைக்கு பலம் வாய்ந்த கட்சியாக மாறியிருக்கும். இப்ப நீங்க இதை முஸ்லீம் கட்சி என்று பார்க்கக்கூடாது. உங்களுக்கு இந்தியாவை பொறுத்தவரை முஸ்லீம்கள் உத்தரப்பிரதேசத்தில் 25 விழுக்காடு இருந்தாலும் பாஜக என்ன செய்தது? ஒரு எம்பி கூட இல்லாமல் துணை தெரிந்து விட்டது.
இந்த மாதிரி எம்பிக்கள் இருக்காங்க உத்தரப்பிரதேசத்துல.
அதாவது ஓவைசி கட்சிக்கு எம்பிக்கள் இல்லை.
இது ஓவைசி கட்சி இல்ல, முஸ்லீம் கட்சி, முஸ்லீம் எம்பி.
அதான் காரணம் கடந்த தேர்தல், அதுக்கு முந்தைய தேர்தல் நடந்தது. அதனால எந்த கட்சியிலும் வந்தாங்க, பாஜக இருந்து வரல. பாஜக ஒரு வேட்பாளரை நிறுத்தல. அதுதான் இன்னைக்கு அவர்கள் என்ன விரும்புகிறார்கள்? கமலா ஹாரிஸ் அவர்கள் அமெரிக்காவிலே துணை ஜனாதிபதி அவர்கள் விரும்புகிறார்கள். ரிஷி சுனக் இங்கிலாந்திலே பிரதமராக வருவதை பெருமையாக கருதி கொள்கிறார்கள். அந்த சிறுபான்மை இனத்தை சார்ந்த இந்திய பெற்றோர்களுக்கு பிறந்த இந்தியர்களுக்கு ஆட்சி போகும்போது மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால் இந்தியாவிலே பிறந்த இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட இந்திய முஸ்லிம்களை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். எப்பொழுது என்று சொன்னால் அவர்கள் ஓவைசி போன்ற முஸ்லிம் கட்சிகளை இருக்கும்போது புறக்கணிக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், கடந்த தேர்தலிலே தமிழ்நாட்டிலே எத்தனை இடங்களிலே முஸ்லீம் கிடந்தது, ஏன் தோற்றது, இதையெல்லாம் நாம் பார்த்தோம். என்னென்ன காரணம்? சின்னம் ஒன்று, மற்ற வண்ணம் ஒன்று. அதனால இதை நீங்க புரிந்து கொள்ளணும். இந்தியா என்பது மதசார்பற்ற நாடு என்பதை ஒவ்வொரு முஸ்லீமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதை விட்டுட்டோம்னா அது பாஜகவுடைய எண்ணத்துக்கு தான் போயிடும். அப்ப மதசார்பற்ற நாட்டுல மதசார்பற்ற கட்சியாக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு நாம் ஆதரவு அளித்தால் நிச்சயமாக நமக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் இல்லையோ, எதிராக இருக்க மாட்டார்கள். உங்களுக்கு தெலுங்கானாவில அந்த ராஷ்டிரிய சமிதி கட்சி ஓவைசியோடு இருந்ததன் காரணமாக அங்கு பெரும்பான்மை மக்கள் அவர்களை தோற்கடித்தார்கள். அந்த நேரத்தில் இங்கே காங்கிரஸ் வந்தது.
நீங்களே சொன்ன மாதிரி பிஜேபி முஸ்லிம்களுக்கு எந்த பிரதிநிதித்துவமும் கொடுக்கல தேர்தலில் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆனா பிஜேபி வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் அதிகபட்சமாக வெற்றி பெறக்கூடிய தொகுதியிலேயே வந்து 30%, 35% ஓட்டு தான் வாங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய 65 முதல் 70% வாக்குகளை தங்கள் பக்கம் வெற்றியாக மாற்றுவதில் எதிர்கட்சிகள் வந்து பலவீனம் அடையுதா?
நிச்சயம் பலவீனமாக தான் இருக்காங்க, இல்லைங்க. அவ்வளவு சீக்கிரமா எதிர் எதிர் கருத்து உள்ளது கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் நல்லா தெரியும். முலாயம் சிங் யாதவ் கட்சி வந்து உங்களுக்கு நன்றாக தெரியும், லாலு பிரசாத் கட்சி, இந்த ரெண்டு கட்சியுமே காங்கிரஸ் விரோதமாகத்தான் உருவானது, நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட கட்சிகள் ஒன்றிணைவது அவ்வளவு எளிதல்ல. கொஞ்சம் மம்தா பானர்ஜி அவர்கள் எந்த கட்சியிலிருந்து வந்தார்கள்? காங்கிரஸ் கட்சி தான் வந்தார்கள். எதிர் எதிர் துருவமாக இருப்பவர்கள் ஒன்றிணைவதற்கு சில காலமாகும். அது ஒரு பலவீனம்தான். அதை சரி செய்வதற்கு தான் இந்தியா கூட்டணி பல்வேறு வகையிலும் கூட தங்களுக்கு வரக்கூடிய பிரதிநிதித்துவத்தை குறைத்துக் கொள்கிறது. காங்கிரஸ் கட்சி பல இடங்களில் பிரதிநிதித்துவத்தை குறைத்துக் கொள்கிறது. தமிழ்நாடு ஒரு உதாரணம். அவர்கள் நினைத்திருந்தால் 60 இடங்களோ 80 இடங்களோ போட்டியிருக்க முடியும். ஏற்கனவே 1980 திமுக 110, காங்கிரஸ் 110, இப்படித்தான் கூட்டணி இருந்த கட்டம். அது இன்னைக்கு அப்படி இல்லை என்றாலும் பரவாயில்லை. நாம் பிஜேபியே வந்துவிடக்கூடாது, பிஜேபி கூட்டணி இருக்கக்கூடிய அதிமுக வந்துவிடக்கூடாது என்பதனால் தான் எந்த நிலை ஏற்பட்டாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று திரு ராகுல் காந்தி விரும்புகிறார். காரணம், அதன் காரணமாக ஒரு 40 எம்பிக்கள் பாஜகவுக்கு செல்லாமல், பாஜக கூட்டணி கட்சியான அதிமுகவுக்கு செல்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணிக்கு வருகிறது.
ஆனா இப்போ சமீப காலமா காங்கிரஸ் உடைய தலைவர்கள் பேசுறது, பொது வெளியில பேசுறது திமுக கூட்டணியை லேசா உரசுற மாதிரி தெரியுது.
அதுக்கு ரெண்டு காரணங்கள் உண்டு. ரெண்டு பக்கத்துல இந்த தவறு நடக்குது. திரு திருச்சி சிவா அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்கள் காமராஜர் பற்றி. தேவையில்லை, காமராஜரை பற்றி உலகத்துக்கே தெரியும். இவர் காமராஜர் மீது மாச கற்பிப்பதால் வந்து ஆயிர போவதில்லை, மக்களுக்கு தெரியும். அதே போன்று என்னுடைய நண்பர் திரு ஐ பெரியசாமி, மாண்புமிகு அமைச்சர், அவர் வந்து காங்கிரஸ்காரர்கள் எல்லாம் செல்வந்தர்கள் இல்லத்துக்கு தான் திருமணம் செய்வார் என்று தமாசாகத்தான் பேசினார். அவரை எனக்கு தெரியும், அவருடைய நல்ல நோக்கம் தெரியும். நானும் அவரும் திண்டுக்கல் மாவட்டத்தில் பொறுப்பாளராக இருந்து உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடைந்தோம் 1997 நான் என்று நினைக்கிறேன். ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலை இன்றைக்கு அங்கும் இருக்கிறது. அதை பார்த்துவிட்டு இங்கு உள்ள சில கட்சிக்காரர்கள் பேசுகிறார்கள். இவையெல்லாம் தலைமையினுடைய பேச்சல்ல, இரண்டாம் தரத்தில் இருக்கக்கூடியவர்கள் பேச்சு. திரு ஸ்டாலின் அவர்களோ, திரு மல்லிகார்ஜுன கார்கே அல்லது திரு ராகுல் காந்தி அவர்களோ இந்த விஷயங்களிலே ஏதாவது முரண்பட்டால் நாம் அதை பற்றி இப்பொழுது பேசலாம். அவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு திமுக காங்கிரஸ் இந்தியா கூட்டணி பலம் பொருந்தியதாக இருக்கிறது. எந்தவித சிக்கலோ பிக்கலோ விக்கலோ இல்லை.
ஆனா கொஞ்சம் கூடுதல் தொகுதிகள் சென்ற முறையை விட எதிர்பார்க்குறீங்களோ?
அதாவது எல்லா கட்சிகளும் அதைத்தான் எதிர்பார்க்கும். எந்த கட்சி எதிர்பார்க்காது? காங்கிரஸ் 83 இடங்கள் இருந்துச்சு, 110 இடங்கள் இருந்துச்சு, 63 இடங்கள் இருந்துச்சு, 43 இடங்கள் இருந்துச்சு. நாங்க 25ல சொல்லும் போது என்ன சொன்னாங்க? நாம் எல்லாரும் வெற்றி பெறணும், இது மெகா கூட்டணி, அப்படி நீங்க 43 எடுத்து 10 தொகுதிக்கு கீழே தான் நீங்க வெற்றி பெற்றீங்க. இப்ப 25 எடுத்து 18 வரக்கூடிய சூழ்நிலை, 20 வரக்கூடிய சூழ்நிலை எது பெருசு? இதுதான் பெருசு. அதனால கூட்டணியுடைய பலம் அதிகமாக வரும்பொழுது எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும் என்று கூட்டணி கட்சியினுடைய தமிழ்நாட்டு தலைவராக இருக்கக்கூடிய இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லும் பொழுது காங்கிரஸ் அதை கேட்டுக்கொள்கிறது. மற்ற கட்சிகளும் கூடுதல் இடங்கள் கேட்டுதான் அது உரிமை, கேட்பது என்பது உரிமை. அது முடிவு என்பது அந்த காலத்துடைய சூழலை பொறுத்து இருக்கிறது. அந்த முடிவை செய்பவர் தலைமையாக இருக்கக்கூடியவர் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள்.
தமிழ்நாடு காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களுக்கு எதுவும் பஞ்சம் இருக்கா? தலைவர்களுக்கு வேட்பாளர்கள் வந்து அதிகமாக முஸ்லிம்கள் இருக்கிற மாதிரி தெரியலையே. ஜே மஹாரன் பற்றி விரல் வெற்றி என்னக்கூடிய ஒன்று ரெண்டு பேரை தவிர நீங்க இருக்கிறீங்க, அலிமல் புகாரி இருக்காங்க, நிறைய பேர் வந்து காங்கிரஸ்ல ஒரு வெளியே முகமுகளை பார்க்க முடியுது. ஆனா இது வேட்பாளர்களா நிறுத்துறதுல அவங்களுக்கு என்ன தயக்கம் இருக்கு?
சரியான கேள்வி. 1989 நான் சேப்பாக்கம் சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்டேன். அதன் பிறகு பல்வேறு காரணங்களால் அந்த தொகுதியிலே கலைஞர் அவர்கள் நின்றார்கள். கூட்டணி தமாகவோடு இருந்தது. வேறு வழி இன்றி என்னை தலைவர் மூப்பனார் அவர்கள் அவருக்கு வெற்றி வாய்ப்பை நீ பெற்றுத்தர வேண்டும், அவருக்கு நீ ஏஜெண்டாக இருக்க வேண்டும் சொன்னார்கள். பல நேரங்களிலே சிறுபான்மை மக்களுக்கு தொகுதிகள் கிடைப்பதில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கிறது. பல தொகுதியிலே பெரிய கட்சிகள் எடுத்துக்கொள்கிறது. அப்படி சில காரணங்கள் உண்டு. இன்னொரு காரணம், தமிழ்நாட்டுடைய சிறுபான்மை அதாவது முஸ்லீம்களிடம் ஒற்றுமை இல்லை. கிறிஸ்தவர்களிடம் இருக்க ஒற்றுமை கூட முஸ்லீம்களிடம் இல்லை என்பது உண்மை. முஸ்லீம் கட்சிகளிடம் வேற்றுமை இருக்கிறது மட்டுமல்ல, முஸ்லீம் கட்சிகள் மட்டும் ஒற்றுமையாக இருந்தால் கடந்த 2 தேர்தலிலே SDPI ஒரு இடம் பெற்றிருக்க முடியும். கடந்த தேர்தலிலே நான் திரு ஸ்டாலின் அவர்களை பார்த்து SDPI கட்சிக்கு நீங்கள் ஒரு சீட்டு கொடுக்க வேண்டும், என்னை பற்றி கூட நான் கவலைப்படவில்லை, எனக்குன்னு கேட்டிருந்தால் அவர் காங்கிரஸ் சொல்லி வாங்கி கொடுத்திருப்பார். காங்கிரஸ் கட்சியில நான் சீட்டு பெறுவது மட்டுமல்ல, இன்னொருவர் பெறக்கூடாது என்ற நிலையிலே காங்கிரஸ் கட்சியிலே சில சிறுபான்மை தலைவர்கள் இருப்பதன் காரணமாக கூடுதலாக 2 இடம் வேண்டும் என்று கேட்பதில்லை. ஒரு சீட்டு இருந்தாலும் அந்த சீட்டு எனக்குத்தான் வேண்டும் என்ற ஒரு நிலை சிறுபான்மை முஸ்லீம்களிலே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களிடம் இருந்த ஒரு காரணமும் உண்டு. நான் பேர் சொல்ல விரும்பவில்லை, மக்கள் விளங்கிக் கொள்வார்கள். இப்படி எப்படி முஸ்லீம் கட்சிகளுக்குள் அந்த வேறுபாடுகள் அதிகமாக உள்ளதோ அதே போன்று காங்கிரஸ் கட்சியிலே சிறுபான்மையாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுக்குள் தான் வேட்பாளராக வேண்டும், தான் வேட்பாளராக வேண்டும் என்று நினைக்கிறார்களே ஒழிய ஒட்டுமொத்தமாக நாம் 2 இடங்கள் 3 இடங்கள் கேட்க வேண்டும் என்று கூட இல்லை. இது எதில் எதிர்த்தது என்று சொன்னால் 57 பொதுச் செயலாளர்கள் முந்தைய காங்கிரஸ் தலைவர் அழகிரி தலைமையிலே நியமிக்கப்பட்டார்கள். அதில் ஒருவர் கூட முஸ்லீம் இல்லை. அதற்காக போராடியவன் நான். குறைந்தபட்சம் 6 முஸ்லீம் பொதுச் செயலாளர் இருந்திருக்க வேண்டும். அதே போன்று இந்த நம்முடைய ஒர்க்கிங் பிரசிடென்ட் அதுல ஒருவர் இருந்திருக்க வேண்டும். இதன் காரணமாக ஒட்டுமொத்தமாக கார்பரேஷன் தேர்தல்களில் கூட நம்முடைய முஸ்லீம் வேட்பாளர்கள் இல்லாமல் போனார்கள். நானும் தலைவர் மூப்பனார் இருக்க காலத்தில் 2 இடங்கள் சென்னையில வாங்கியிருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த முறை சென்னை உள்ளிட்ட மாநகராட்சியில் ஒரு முஸ்லீம் கூட பெறவில்லை. காங்கிரசிலே இந்த நிலை இருக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்கு அதிகமாக வாக்களிக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு இடம் கொடுப்பதிலே பின்னடைவில் இருக்கிறார்கள்.
நீங்க வந்து நம்ம சிறுபான்மையினர்களுக்கு அவங்களுக்கு இடையே எந்த கட்சியில இருந்தாலும் சரி, அவங்க சிறுபான்மையினர் அமைப்பா இருந்தாலும் சரி, ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா வலதுசாரிகளுடைய பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, சிறுபான்மையினர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக ஒரு கட்சிக்கு வாக்களிக்கிறாங்க, ஒரு அணிக்கு வாக்களிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வலதுசாரிகளுடைய விமர்சனமா இருக்குது. இன்னும் சொல்ல போனா அந்த விமர்சனத்தையே பெரும்பான்மை மக்களிடம் வைத்து அவங்க வாக்க கூட அறுவடை செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து அவங்களுடைய வீச்சு இருக்குது. ஆனா நீங்க யதார்த்தத்துல என்ன சொல்றீங்கன்னா, சிறுபான்மைய மக்களுக்குள்ள கட்சிகளுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு ஒற்றுமை இல்லைங்கிறீங்க. அப்ப இந்த முரண்பாடு எப்படி சொல்றது?
தாயின்னு ஒன்று உண்டு, பிள்ளைன்னு ஒன்று உண்டு, அல்லது பெரிய கொள்கைன்னு ஒன்று, அடுத்த நிலை கொள்கைன்னு உண்டு. பெரிய கொள்கை என்பது முஸ்லிம்களை கருவறுக்கக்கூடிய பிஜேபி வரக்கூடாது என்பது. இதிலே 90-95 விழுக்காடு முஸ்லிம்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். ஒரு கட்சி என்று வரும்போது என் கட்சி வெற்றி பெற வேண்டும், என் கட்சி அதிக இடம் பெற வேண்டும், அதே நான் சட்டமன்ற உறுப்பினராக, நான் பாராளுமன்ற உறுப்பினராக இடம் பெற வேண்டும் என்று இரண்டாவது நிலை கொள்கை என்று வரும்பொழுது அங்கேதான் முஸ்லீம் கட்சிகளாக இருந்தாலும் காங்கிரஸ் போன்ற கட்சிகளாக இருந்தாலும் ஏன் திமுகவாக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்குள் ஒற்றுமை இல்லை. நான் சொல்றதை நீங்க விளங்கிக்கணும். எந்த விஷயத்தில் ஒற்றுமையாக இருக்கிறார்கள்?
வாக்களிக்க.
பாஜக என்று வரும்போது ஒற்றுமையாக இருக்கிறார்கள். தங்கள் நிலை, தங்கள் கட்சிகள், ஒரு இந்தியா கூட்டணி கட்சிகளுக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா கம்யூனிஸ்டிலே 2 முஸ்லீம் இருந்தா அவங்களுக்குள்ள பிரச்சனை வரத்தான் செய்யும். அது கம்யூனிஸ்டாக இருந்தாலும். எதுக்கு சொல்ல வரேன்னா, அது சிறுபான்மை மக்கள் இங்கே இல்லை, உலகளாவிய அளவுல எங்கெல்லாம் மொழியாக சிறுபான்மையாகவோ அல்லது இனத்தின் சிறுபான்மையாகவோ மதத்தின் சிறுபான்மை இருந்தால் தங்களுக்குள் சண்டை என்பது நிச்சயமாக நடக்கும். இலங்கை எவ்வளவு சிறிய நாடு, அங்கே பல வாய்ப்புகள் முஸ்லிம்களுக்கு கிடைக்கிறது, பலருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கிறது. இருந்தாலும் அங்கே எத்தனை கட்சிகள், எத்தனை சண்டைகள், ஏன் அவர்களால் ஒற்றுமையாக இருக்க முடியவில்லை? முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் அஷ்ரப் இருக்கும்போது இருந்த ஒற்றுமை கூட இப்பொழுது இல்லை. என்ன காரணம்? அதெல்லாம் பதவி போட்டி. இதைத்தான் நான் உங்களுக்கு முன்னாலேயே சொன்னேன். சீட்டையோ நோட்டையோ எதிர்பாராமல் இருந்தால் சமுதாயத்துக்காகவோ நாட்டுக்காகவோ உழைக்க முடியும். எனக்கு என்று பதவி வேண்டும் என்று சொல்லும் பொழுது அங்கே நீங்கள் சமுதாயத்தை ஒரு ஓரத்திலே கைகழுவி விடுவீர்கள். அதே போன்று நம்முடைய சகோதரர்களை நீங்கள் கைகழுவி விடுவீர்கள். இதுதான் உண்மை. அதனால நீங்க கேட்ட கேள்வி உண்மை. அது ரெண்டு வகையான கொள்கைப்பாடு, தாய் கொள்கை, சேய் கொள்கை. தாய் கொள்கை என்பது ஒட்டுமொத்த கொள்கை. அது பாஜகவை கருவறுக்க வேண்டும், வேற இருக்க வேண்டும். அது இந்திய மக்களுக்கே எதிரான ஒரு கட்சி, முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல. இன்றைக்கு வரி அதிகமாக போடுகிறார்கள், 90% இந்துக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள், நன்றாக தெரியும். அது வரி மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய அதிகாரத்தை புடுங்குவதாக இருந்தாலும் இந்து மக்களுடைய அதிகாரத்தை புடுங்கி ஒரு பகுதி மக்களுக்கு கொடுக்கிறார்கள். இதைத்தான் ராகுல் காந்தி அழகாக சொன்னார். 93 பிரதமர் அமைச்சரத்தில் உள்ள பதவிகளில் 90 பதவியில் இந்துக்கள் இல்லை, 3 பதவிதான் இந்துக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார். உங்களுக்கு மக்களுக்கு என்ன என்று விளங்கும்.
அதாவது 2019 பாராளுமன்ற தேர்தலின் போது வட இந்தியா மீடியாக்களும் வட இந்திய தலைவர்களும் வந்து ராகுல் காந்தியை கேலி செய்து கொண்டிருந்த நேரம் அவரை வந்து பிரதம வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அறிவிச்ச ஒரே தலைவர் வந்து ஸ்டாலின். ஆனா பத்திரிகையாளர்கள் மற்ற அரசியல் ஆய்வாளர்களுடைய அந்த பேச்சுக்களை பார்த்தா நீங்க வந்து விஜய்க்கும் ஆப்ஷனை ஓப்பனா வச்சிருக்கீங்களோ?
மீண்டும் அதே கேள்வி நீங்க கேட்குறீங்க, பதிலை நீங்களே சொல்லிட்டீங்க. அதுதான் உண்மையான பதில். திரு ராகுல் காந்தியை முழுமையாக ஆதரிக்கக்கூடிய ஒரு மாநில முதல்வராக மாண்புமிகு ஸ்டாலின் இருக்கிறார். இன்னும் ரெண்டு பேருக்கு இடையில சகோதர வாஞ்சை இருக்கிறது, சகோதர வாஞ்சை இருக்கு. ஆகவே 2026 தேர்தலிலே நிச்சயமாக திமுக காங்கிரஸ் கூட்டணி மட்டும்தான் இருக்கும். விஜய்க்காக எந்த ஆப்ஷனும் கிடையாது. ஒரு அகில இந்திய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி கரூர் பிரச்சனையில திமுகவிடம் பேசிவிட்டு அவரிடம் நான் பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு தான் பேசினார். இதை வைத்துக் கொண்டு விஜய் கட்சியை காங்கிரஸ் ஆதரிப்பதாக சொல்வது முற்றிலும் தவறானது, அது அறிவின்மையான ஒன்று என்றுதான் நான் மீண்டும் சொல்லுகிறேன். 2026 தேர்தலிலே நிச்சயமாக காங்கிரஸ் திமுக ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கம்யூனிஸ்ட் கட்சிகள், சிறுபான்மை அமைப்புகள் இத்தனையும் இருக்கக்கூடிய ஒரு கட்சி இன்றைக்கு இந்த கட்சி. எந்த நிலையிலும் இதிலே பிளவு ஏற்பட வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் அதிமுக தனியாக இருந்தாலும் ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இன்னைக்கு என்னாச்சு, அந்த கட்சியை சேர்ந்த எஸ்டிபிஐ வெளியே வந்துருச்சு. பாஜகவும் அதிமுகவும் இருக்கக்கூடிய ஒரு அணி, அது விஜய் சேர்ந்தாலும் சரி வேறு யாரு சேர்ந்தாலும் சரி, நிச்சயமாக தேர்தலிலே 2021 தேர்தலில் அதிகமான இடங்களிலே திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறும். விஜய் தனியா நின்றாலும் ஓரளவுக்கு ஆதரிப்பார்கள். பாஜக கூட்டணியிலே வந்தால் நிச்சயமாக விஜயும் பின்னடைவை சந்திப்பார். அவர் ஓரளவுக்கு புத்திசாலி. அவர் தனியாக நின்ற தன் வாக்குகளை நிரூபித்தால் தான் அடுத்தடுத்த தேர்தலிலே வேறு கட்சிகளோட கூட்டணி அமைக்க முடியும். அதனால் இந்த தேர்தலிலே ஏன் அமைதியாக இருக்கிறார்? கரூர் சம்பவத்துக்கு பிறகு அதிமுக அழைக்கிறது, பாஜக அழைக்கிறது. ஆனால் இவர்கள் அழைக்கிறார்களா, தங்கள் பிழைப்புக்காக ஏதாவது செய்கிறார் என்பதெல்லாம் விஜய் உணர்ந்தவர். நிச்சயமாக விஜய் தற்கொலை முயற்சியில் இறங்க மாட்டார்.